இது வந்து பட்டதாரி ஆசிரியர்களாக பணி நியமனம் பண்ணுறதுக்காக தான் டெட்டு பாஸ் ஆகிருக்கணும். அப்போ இதோட பின்புலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று அனைத்து மாவட்டத்தோட முதன்மை கல்வி அலுவலர் C E O வழியாக எல்லாருக்கும் மெசேஜ் போயிருக்கு. இன்றைக்கி தான் நமக்கு இது தெரிய வருது. என்ன மெசேஜ்னா, அனைத்து தலைமை ஆசிரியர்களுக்கும் வணக்கம். அரசு பள்ளிகளில் கடந்த ஆண்டு பள்ளி மேலாண்மை குழு மூலமாக முதுகலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் காலி பணியத்தில் பணி நியமனம் செய்யப்பட்ட தற்காலிக ஆசிரியர்களை தற்போது காலி படிமா காலி பணியிடமாக இருக்கும் நேர்வில் இவ்வாண்டும் தொடர்ந்து பணியாற்ற அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஸோ அரசாங்கத்தோட செயல்பாடு அடிப்படையில் அனுமதி வழங்கியிருக்காங்க. யாரெல்லாம்? S G T teacher, B T teacher, P G teachers. இதில் அடுத்த செய்தி என்னென்னா, தலைமை ஆசிரியர்கள் நாளை இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் பன்னிரெண்டு மணிக்குள் சார்ந்த ஆசிரியர்களோடும் பணியமர்த்தப்பட்ட விவரத்தினை வளாகத்தில் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வாட்ஸ்அப் ஃபுல்லாகவே தஞ்சாவூர் மாவட்டத்தோட சிஓ மெசேஜ் தான் ஃபார்வர்ட் ஆகிருக்கு. ஆனால் எல்லா மாவட்டத்திலும் இந்த செயல்பாடுகள் நடந்திருக்கு. இதில் பிடிடிஆர்பி டீச்சர்ஸோட இஷ்யூ தான் நம்ம பெருசாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த தற்காலிக ஆசிரியர் நியமனம் எதற்காக இப்போ போடுறாங்க அப்படின்னா, இப்போ ஜூலை மாதத்தில் ஃபஸ்ட்டு மிட்டம் வரப்போகுது. அதுக்கடுத்து ஆகஸ்ட்டு முடித்து செப்டம்பரில் குவார்டர்லி எக்ஸாம் வந்துடும். அதனால் பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்கள் நிறைய தமிழ்நாட்டில் இருக்கும் பொழுது வழக்குகள் நிலுவையில் இருக்குது. சென்னை மற்றும் மதுரை நீதிமன்றத்தோட நீதிபதிகளின் தீர்ப்பை பொறுத்து தான் நமக்கு மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பணியிடங்களை வந்து அரசு பள்ளியில் நியமனம் செய்வாங்க. அது வரைக்கும் இந்த தற்காலிக ஆசிரியர்களை வச்சு பாடத்தை நடத்துறதுக்காக அனுமதி கொடுத்துருக்காங்க. இது வந்து எதற்காகனா, இந்த ஃபஸ்ட்டு மிட்டம் எக்ஸாம் போர்ஷன்ஸ் முடிக்கணும், குவார்டர்லி எக்ஸாம் போர்ஷன்ஸ் முடிச்சுக்கணும். இதனால் வந்து பெற்றோர்கள் மத்தியில் பெரிய அளவில் இடர்பாடுகள், அந்த பிரச்சனை, அப்புறம் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் பள்ளிக்கல்வித்துறையில் போயிட்டுருக்கு. பல இடங்களில் சாலை மறியெல்லாம் ஏற்பட்டுட்டு அதனால் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக தான் இந்த டெம்ப்ரவரியான ஒரு ப்ராசஸ். இது பர்மனெண்ட் கிடையாது. இந்த வருடம் ஃபுல்லாகவே வந்து தற்காலிக ஆசிரியர்கள் பணி செய்வாங்களான்றது கிடையாது. மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஆசிரியர்கள் நீதிமன்றத்தின் பேராணையின் உட்பட்டு அவர்களை பணி நியமனம் செய்யப்பட்ட பிறகு மீதம் இருக்கிற காலி பணியிடங்களில் தற்காலிக ஆசிரியர்கள் தொடருவாங்க. இதில் செகண்ட் சிவிலிஸ்ட் வருமா, கூடுதல் பணியிடம் கிடைக்குமான்றது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய வாக்கு மூலம், அவருடைய அரசாணை, அவருடைய அரசின் கொள்கை முடிவை பொறுத்து தான். என்னை பொறுத்த வரையும் ஒரு ரெக்ரூட்மெண்ட் எக்ஸாம் முடிச்சிட்ட பிறகு அது எவ்வளோ பணியிடங்கள் வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்களோ அவ்வளோ பணியிடங்களை மட்டும்தான் கவர்மெண்ட் ஸ்கூலில் ப்ளேஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் சிவி லிஸ்ட்டு வரும்ன்றது தொண்ணூத்தொம்பது சதவீதம் சந்தேகம். அதே மாதிரி எந்த ஒரு அரசாங்கமும் ரெக்ரூட்மெண்ட்டுன்னு ஒரு ப்ராசஸ் எடுத்துகிட்ட பிறகு செகண்ட் சிவி சிவி லிஸ்ட்டு கொடுக்கறதுன்றது நடந்ததே கிடையாது இது வரைக்கும். அதனால தான் தொண்ணூத்தொம்பது சதவீதம் சொல்கிறேன். ஒரே சதவீதம் ஒரு நம்பிக்கை இருக்குது, ஆசிரியரோட முயற்சி அவர்களுடைய தேடல்கள் அப்படி இருக்கனால கிடைக்குன்ற ஒரு சதவீதம் நம்பிக்கை தான். ஆனால் தொண்ணூத்தொம்பது சதவீதம் செகண்ட் சிவி லிஸ்ட்டுக்கு வாய்ப்பு கிடையாது நான் பார்த்த வரையில். அதுக்கடுத்த விஷயம் என்ன, கூடுதல் பணியிடம் தோற்றுவித்தல். கூடுதல் பணியிடம்ன்றது வந்து உருவாக்கவே முடியாது. இப்போ இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இந்த நிதிநிலை அறிக்கை, பட்ஜெட்டு, அப்புறம் அரசின் பள்ளிக்கல்வித்துறை மா மானிய கோரிக்கை இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஆயிரம் பணியிடங்களை வந்து கூடுதலாக ஒதுக்குனாலும் ஆயிரம் பணியிடங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபா ஒரு மாதத்துக்கு ஒதுக்குனா உங்களுக்கே கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஆயிரம் பணியிடம் இன்ட்டு நாற்பதாயிரம் போட்டு ஒரு மாதத்துக்கு எவ்வளவு செலவாகுது அப்படின்னா அப்போ பன்னிரெண்டு மாதத்துக்கு அவ்வளவு பணங்களை வந்து பட்ஜெட்டில் ஒதுக்கணும். அதுக்கு யார் வழி கொடுக்கணும்? நம்மளுடைய நிதி அமைச்சர் வழி கொடுக்கணும். இதெல்லாம் வந்து சாத்தியமானா இதுவும் தொண்ணூத்தொம்பது சதவீதம் சாத்தியம் இல்லை. எனவே இந்த காணொலி வாயிலாக நான் உங்களுக்கு சொல்கிற ஒரே விஷயம், மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பணியிடங்கள் நீதிமன்றத்தோட தீர்ப்பை பொறுத்து விரைவில் அரசு பள்ளியில் பணி அமர்த்தப்படுவார்கள். மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கு அப்புறம் செகண்ட் சிவி லிஸ்ட்டுன்றது வருவது தொண்ணூத்தொம்பது சதவீதம் சந்தேகம். கூடுதல் பணியிடங்களை வந்து நிதித்துறை அமைச்சரும் அமைச்சர்களும் முதலமைச்சரும் சேர்ந்து உருவாக்கி தருவாங்களான்றது நிதிநிலை அறிக்கை சரியில்லை. ஏற்கனவே நிதியை ஒதுக்கிட்டாங்க, ஒரு வருஷத்துக்கான பணத்தை வாரி இறைச்சிட்டாங்க. அதனால் புதிய பணியிடங்களை, அதை ஏற்கனவே இருக்கிற காலி பணியிடத்துக்கு அப்ரூவல் கொடுப்பாங்கன்றது தொண்ணூறு சதவீதம் டவுட்டு தான். உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு அடுத்த வீடியோவோ இல்லை கமெண்ட்லேயே கூட உங்களுக்கு பதில் சொல்லிடுறேன். இதுதான் உண்மை, வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அப்புறம் இந்த தற்காலிக ஆசிரியர்கள் சொல்லிடுறேன். மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இப்போ சிவிக்கு போன கேண்டிடேட்ஸு, சிவி போன கேண்டிடேட்ஸ் இல்லை, சிவி போனவங்க ஒரு மூவாயிரத்தி அறநூறு பேர். அந்த மூவாயிரத்தி அறநூறில் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மட்டும் தான் ப்ளேஸ் பண்ணுவாங்க. மீதி இருக்கிற ஐநூற்றி அறுபத்தாறு பேர் வெளியே வர தான் போகிறாங்க. இந்த மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கு அப்புறம் இருக்கிற காலி பணியிடங்களில் செகண்ட் சிவி லிஸ்ட்டு போட்டு ஃபில் பண்ணுவாங்கன்றது வந்து இப்போதைக்கு என்னை பொறுத்தவரை காணல் நீர் தான், அரசாங்கத்தோட செயல்பாட்டின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது. அப்போ அந்த காலி பணியில் என்ன சார் ஆகும்னு ஒரு கேள்வி வரலாம். சார் நீங்கள் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஃபில் பண்ணி சொல்லிடுங்க, இப்போ மீதி இருக்கிற காலி பணிகள்லாம் எப்படி சார் நிரப்புவாங்கன்னா, அதுக்கு தான் நல்லா தெரிஞ்சிருக்கே, எஸ்எம்சி பள்ளி மேலாண்மை குழு வழியாக போன வருஷம் யாரெல்லாம் டெம்பரரி டீச்சராக ஒர்க் பண்ணாங்களோ அவங்களையே தொடர்ந்து பணி செய்ய வைக்க போகிறாங்க அடுத்த ரெக்ரூட்மெண்ட் வர வரைக்கும். அப்படி இல்லைன்னா புதுசாக யாராவது எஸ்எம்சி டீச்சரை வச்சு ஸ்கூலை ரன் பண்ணுவாங்க இன்னொரு ரெக்ரூட்மெண்ட் வர வரைக்கும். செகண்ட் சிவி லிஸ்ட்டுன்றதை விட இன்னொரு ரெக்ரூட்மெண்ட் வச்சு தான் எடுக்க போகிறாங்க. அப்படி இல்லைன்னா இன்னொரு விஷயம் ஏதாவது நடக்கலாம். அது வந்து இதுவரையும் ஆசிரியர்கள் இந்த மாதிரி ஒரு சிந்தனை வச்சுருந்தாங்களான்னு எனக்கு தெரியல. கடந்த ஒரு வாரமாக எனக்கு இந்த ஒரு சிந்தனை இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம கூடுதல் பணியிடம் கேட்டாலோ இல்லை அடிஷ்னல் வேக்கன்சி கேட் அது அடிஷ்னல் வேக்கன்சியோ second C V list second C V list additional vacancy ரெண்டுமே கிட்டத்தட்ட சிமிலர் ப்ராசஸ் தான். அப்படி கேட்கும்போது என்ன நடக்கலான்னா, ஒரு அரசு பள்ளிக்குள்ளே போய் ரெக்ரூட்மெண்ட் வச்சு போகிறதுனால முதல் ரெக்ரூட்மெண்ட்டில் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் செலக்ட் பண்ணிட்டதுனால ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில் ஒரு இஷ்யூஸ் நடந்தது. நேரம் குறைவான நேரத்தில் எக்ஸாம் எழுதிட்டாங்க, நேரம் அதிகப்படுத்தணும் முடியலன்னு சொல்லி ஒரு சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் வச்சு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அதை ஷார்ட் டைமில் எக்ஸாம் எழுதலாம் செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு ஹவர் டைம் கொடுத்து ஒரு ரெக்ரூட்மெண்ட் எடுத்தாங்க. அந்த மாதிரி வேணால் நியமன தேர்வு இப்போ முடிஞ்சிடுச்சு, சரி அடுத்து இருக்கிற காலி பணியிடங்களுக்கு உடனடியாக நிரப்பணும் அப்படின்னா உடனடியாக நிரப்புறதுக்கு இவங்க எம்ப்ளாய்மெண்ட் பேஸ் பண்ணி சீனியாரிட்டி கொடுக்கறதில்ல, டெட்டு பாஸ் வச்சு சீனியாரிட்டி கொடுக்கறது கிடையாது. இப்போ இந்த நியமன தேர்வில் ஏற்கனவே சிவிக்கு போனவங்களில் பாதி ஃபில்டர் ஆகி ஐநூற்றி அறுபத்தாறோடு சேர்த்து மீதி இருக்கவங்க எடுத்துன்னு வர மாட்டாங்க. சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம்னு வேணால் ஒன்று வச்சு திரும்பவும் அவங்கள காம்படேட் பண்ண வச்சு அதுலேருந்து வேணால் ரெக்ரூட்மெண்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது கூட என்னென்னா எவ்வளோ பணியிடன்றது வந்து நம்ம இந்த ஸ்கூல் ரன் ஆகும்போது இந்த ட்ரான்ஸ்ஃபரு ப்ரொமோஷன் இதெல்லாம் கண்டுபிடிச்சி அது எவ்வளோ பணியிடன்ற வந்து அறுதியிடணும், ஒரு இறுதிக்கு வரணும். தமிழ் எவ்வளோ, இங்கிலீஷ் எவ்வளோ, மேக்ஸு, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஹிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு இதெல்லாம் தனியாக ஜாகிரஃபின்னு எவ்வளோ பணியிடங்கள் நீட் போஸ்ட் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சி அந்த நீட் போஸ்ட்டில் கவர்மெண்ட்டால் ஒரு மாதத்துக்கு இவ்வளோ சம்பளம் கொடுக்க முடியும், வருஷத்துக்கு இவ்வளோ கொடுக்க முடியும்னு அப்ரூவல் வந்தால் மட்டும்தான் அதுக்கு ஒரு சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் இமீடியட்டாக வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். இந்த சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் கேட்டாலும் திரும்ப தேர்வர்கள் படிக்கணும், படித்த எக்ஸாம் எழுதணும். அது ஒரு பெரிய திரும்ப ஒரு பிரளயத்தை தான் உண்டாக்கும். இது எல்லாமே ஒரு சிக்கலான ஒரு அமைப்பில் தான் போய் முடியுது. இறுதியாக சொல்கிற ஒரே விஷயம், கூடுதல் பணியிடம் தொண்ணூத்தொம்பது சதவீதம் வாய்ப்புகள் கிடையாது, செகண்ட் சிவி லிஸ்ட்டும் வாய்ப்புகள் கிடையாது. காரணம், பள்ளி கல்வித்துறையின் மானிய கோரிக்கையில் அது இடம் பெறலை, டிஆர்பியோட செயல்முறைகள்லையும் அது இடம் பெறலை. கூடுதல் பணியிடத்துக்காகவோ அடிஷ்னல் சிவி லிஸ்ட்டில் செலக்ட் ஆகிற டீச்சர்ஸுக்கு சம்பளத்தை நிதி நிலையில் ஒதுக்கலை. அதனால் இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் எனக்கு சந்தோஷம். முயற்சி செய்கிறவங்க முயற்சி பண்ணுங்கள், ஆனால் அதுலேயே ஆழ்ந்து போயிட்டு நேரத்தையும் வாழ்க்கையும் விட்டுறாதீங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதிமூணு சிவி, ரெண்டாயிரத்தி பதினேழு சிவியே வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு சிவி முடித்தவங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு சிவி முடித்தவங்க இன்றைக்கி வரும், நாளைக்கு வரும், நாளைக்கு வரும், இன்றைக்கி வரும், இன்றைக்கி தராங்கன்னு சொல்லிட்டு பத்து வருஷம் கடந்து வந்தாச்சு.
இந்த பத்து வருடத்தில் ஆசிரியர் பணி இல்லாமல் ஏதாவது ஒரு டிஎன்பிஎஸ்சியோ ஸ்டாஃப் செலெக்ஷன் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணி ஏதாவது கொஞ்சம் பேர் போயிருப்போம், போயிட்டாங்க எல்லோரும். அந்த மாதிரி இப்போது அதிக மார்க் எடுத்த ஆசிரியர்கள்லாம் வந்து கூடுதல் பணியிடம் வரும், சிவி இன்னொன்று கொடுப்பாங்கன்ற ஒரு விஷயத்தை தொண்ணூத்தொம்பது சதவீதம் நம்பாதீங்க. இவங்க இந்த மாதிரி தற்காலிக ஆசிரியரை வச்சு தான் ரன் பண்ணுவாங்க. ஒன்று அடுத்த வருஷம் ஒரு ரெக்ரூட்மெண்ட் எடுத்துகிட்டு வரலாம், இல்லை தேவைப்படுது அப்படின்றதுக்காக ஒரு டெம்ப்ரரி சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமை வைக்கலாம். எல்லாமே யாருக்கு இருக்குன்னா த அமைச்சர் தங்கம் தென்னரசு கிட்ட இருக்குது. அமைச்சர் தங்கம் அந்த அமைச்சர் தங்கம் தென்னரசு இவ்வளவு பணியிடங்களுக்கு இவ்வளவு பணம் நம்மளால் கொடுக்க முடியுன்ற ஒரு விஷயத்தை அவர் பதிவு பண்ணால் மட்டும்தான் முதலமைச்சரோ கல்வித்துறை அமைச்சரோ பள்ளிக்கல்வித்துறையோட இப்போ கண்ண கண்ணப்பன் சார் எல்லாமே வந்து செயல்படுவாங்க. நீங்களே யோசிங்க, வாழ்க்கையை நேரத்தை வீண் செய்ய வேணாம். எதிர்வரும் காலங்களில் சரியாக பயன்படுத்துங்க. ஏதாவது கேள்விகள் இருந்தால் கருத்துலாம் பதிவு பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு கொடுக்கறதுல எனக்கும் ஒரு கஷ்டமான ஒரு மனநிலை இருக்குது. என்ன இருந்தாலும் உண்மையை சொல்லி தான் ஆகணும். நமக்கு ஒரு நோய் ஏற்பட்டிருக்குன்னா நம்ம மருந்து குடிக்கும்போது கசப்பாக இருக்கும். அந்த மாதிரி இது கசப்பு மருந்து தான், ஆனால் கசப்பு மருந்து தான் உடம்புக்கு நல்லதுன்ற மாதிரி இப்போ நான் சொன்ன செய்தியெல்லாம் கசப்பாக இருக்கும். இந்த கசப்பு செய்தி தான் உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு எடுத்துகிட்டு போகும். மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பணியிடங்கள் உறுதி. நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த ஒரே முப்பது நாளுக்குள்ளே அந்த ப்ரொவிஷன் லிஸ்ட்டு கொடுத்து அடுத்த மாதம் பணி நியமன ஆணை கவுன்சிலிங் அப்படின்னு அறுபது நாள் கேப்பு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அது, சரிங்களா? தீர்ப்பு வந்துருச்சுன்னா முப்பது நாள் ப்ரொவிஷன் லிஸ்ட்டு, அதுக்கு அடுத்து முப்பது நாளில் வந்து கவுன்சிலிங் வச்சு எங்கெங்கே யார் யார் போகணும்னு சொல்லி அறுபது நாள் அதை முடிச்சிடுவாங்க. மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கன்ஃபார்ம். மீதி இருக்கிற காலி பணியிடங்களில் இது இப்போது எசன்ஸில் ஃபில் பண்ண டீச்சரையே வருஷத்தில் கடத்தி முடிச்சிடுவாங்க. அப்போ அந்த காலி பணியிடத்துக்கு இன்னொரு ரெக்ரூட்மெண்ட் வச்சு தான் எடுப்பாங்க. இன்னொரு நியமன தேர்வு வச்சு தான் ஃபில் பண்ண முடியுமே தவிர சிவி இன்னொரு சிவி கூடுதல் பணியிடம்ன்ற உருவாக்குற அளவுக்கான நிதி நிலையோ அதற்கான அமைச்சர்களோ அதற்கான செயல்திட்ட கல்வியாளர்களோ நம்ம தமிழகத்தில் எங்கேயும் இது வரையும் இல்லைன்றது தான் அர்த்தம். மீண்டும் அடுத்த செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். இது Aayesha News twenty four seven, அச்சம் தவிர.